வீரம் விளையாடும் கரையில மண்டலம் கடலாடும் படை கொண்ட பொருவளம் தமிழ்தானே கர்ண கவச குண்டலம் தன்மானம் தவறாது கங்கிலும் அடக்கு முறைகளை உடை திறந்து தலை நிமிந்து வாழ சில பெண்கள் பிறந்த கதை உனக்கு எனக்கு என உயர கொடுத்த சில உறவு துணிந்து வந்து மண்ணில விழுந்த விதி தாகம் எடுத்து அந்த வானில் பறந்து அந்த வானம்.
தமிழ் மொழியை தாண்டி பிற மொழியில் நடிக்காத ஒரே நடிகர் புரட்சி கலைஞர் vijaykanth அவர்கள் தான். இன்னைக்கு நூறாவது படம் ஒரு நடிகனுக்கு ஓடியதென்றால் அது வந்து முதன் முதலாக புரட்சி கலைஞர் கேப்டன் vijaykanth அவர்களுக்கு மட்டும்தான். ஜாதி ஜாதிங்கிறிய ஜாதியாடா உன்னை பெத்துச்சு உங்க அம்மாடா மடையா.
அது எப்பவுமே ரொம்ப ஆமா, ஆமா, நம்ம நம்ம ரத்த உறவு தான்.
எல்லாமே நம்ம ரத்த உறவு தான். எல்லாமே நம்ம ரத்த உறவு.
அவங்க பேசுகிற அந்த தமிழ் ரொம்ப இனிமையாக இருக்கும். அவங்க பழகுறதும் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
உறவுகளே வணக்கம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்துக்கு தான் வந்து நான் ஏன் ஏன் வந்தேன்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால், நாளைக்கு வந்து பண்டத்தரிப்பு பிரான் பற்றி அந்த முருகன் கோவிலில் வந்து ஒரு இசை நிகழ்ச்சி நடக்க போகுது, மியூசிக் ப்ரோக்ராம். அந்த மியூசிக் ப்ரோக்ராமுக்காக வந்து இந்திய பிரபலங்கள் வந்து roboshankar மாதிரி kingkong மாதிரி ஏனைய பாடகர் வந்து யார் யார் வந்து வந்து இந்த காணொலியை முழுமையாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த எப்படி அமைய போகிறது மற்ற இங்கே யார் யார் வந்தேன்னு சொல்லி முழுமையாக பார்க்க போகிறோம் Nishanthan View சேனலில். நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வாரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தான் அவர்களே. வாங்க வந்து இந்த நடக்கிற நிகழ்வுகளை முழுமையாக பார்ப்போம்.
ரெண்டாவது படம் ஷூட்டிங். என்ன பாட்டு படிக்கிறது? வீரம் விளையாடும் கரையில மண்டலம் கடலாடும் படை கொண்ட போர்வளம் தமிழ்தானே கர்ண கவச குண்டலம் தன்மானம் தவறாது கங்கிலும் அடக்கு முறைகளை உடை திறந்து தலை நிமிந்து வாழ சில பெண்கள் பிறந்த கதை உனக்கு எனக்கும் என உயர கொடுத்த சில உறவு துணிந்து வந்து மண்ணில விழுந்த விதி தாகம் எடுத்து அந்த வானில் பறந்து அந்த வானம் வளர்ந்த கரை கால பிறந்த படை மண்ணின் நத்து கடை உன்னின் நத்து கடை எண்ணின் நத்து அந்த வீரம் விளைந்த படை மண்ணில் மலர்ந்த பொற்கொடி மலர்ந்து மகர்ந்த மணியில மறக்கத முடியாது முப்பாட்டன் ராவணன் பத்து தல ரத்தத்தில ஒரு பொற்கொடி மலர்ந்தது. நன்றி, வணக்கம். சந்திக்கிறேன் அண்ணன். நன்றி. பார்த்து போடுற தமிழ்ல ஒருத்தர் வீட்டே.
அந்த இந்திய பிரபலங்கள் வந்து இப்போ வரப்போங்க பாருங்கள் அந்த பகுதிக்கு. இப்போ நான் அதைத்தான் பதிவு செய்ய போகிறேன். roboshankar பாருங்க வந்துட்டுருக்க roboshankar.
அதானே ஒரு மூணு மூணு வீடியோ தான்.
செஞ்சு பாருங்க roboshankar வந்துட்டுருக்கார்.
மாலை போடலாம்.
மாலை போடுறாங்களா விடுங்க இருக்கா போட்டு போடுங்க வாங்க ப்ளீஸ். பாதையை விடுங்க. சின்ன கல்லாம் வாங்க இஞ்சாலம்மா நீங்க வாங்க இஞ்சால போய்
பொன்னாடியெல்லாம் போட்டு நிகழ்வு நடைபெறுகிறது. சாரி,
இல்லைங்க, பாக்கலாம்.
பார்த்தீங்க சொன்ன அந்த பிரபலங்கள் வந்து வச்சுன்னு இல்லை இல்லை புற புற வந்து ஒரு அதுக்கு எடுத்துட்டாங்கடா போயிட்டு அப்புறம் அங்கே.
இங்க வர மாட்டாரு. இங்க வந்துட்டா நாளைக்கு வர மாட்டாங்க. இங்க ஒரு காமெடி பண்ணிட்டோம்னு இங்க நாளைக்கு ஒரு பையன் அங்க வர மாட்டேன். நாளைக்கு தான் காமெடிலாம். பாத்தீங்கல்ல, வந்தவனே கவலைப்பட்டதா?
ஆ, நீங்க தனி நீங்க தனி போறீங்களா நீங்க?
ஆமா ஆமா.
நாத்தவர் எல்லாமே வந்திருக்கிறோம். ரசி ரசிகர்கள்லாம் அங்கே பயங்கரமாக இருப்பாங்க, ஏற்கனவே தெரியும். நான் வந்து கொழும்புல வந்து நிறைய நிகழ்ச்சிலாம் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைமு யாழ்ப்பாணத்தில் வந்திருக்கேன். நாளைக்கு வந்து ப்ரோக்ராமில் வந்து சூப்பராக எல்லாமே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாமே கலந்து ஓகேங்களா? Super super.
உண்மையில உங்க வீட்டுல ஒரு விசேஷம் நடந்தது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், இப்போ ஜூலை பத்தாந்தேதி வந்து மகளுக்கு திருமணம் நடந்தது. அது வந்து எல்லாருமே வந்தாங்க. தமிழ்நாடு முதலமைச்சரும் வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய அரசு தலைவர்கள், நடிகர்கள் எல்லாருமே வந்து வாழ்த்துனாங்க. அது எளிமையான இடத்துல இருந்து அது ஆரம்பிச்சு அது பார்த்திங்கன்னா அது வேறு மாதிரி ஆயிடுச்சு. உண்மையிலே சந்தோஷம்.
உங்கள் வீட்டுக்கு யார் யார் வந்து உங்கள் வீட்டுக்கு யார் யார் வந்தது?
வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் சார் வந்தாங்க, அப்புறம் பாண்டியராஜ் சார் வந்தாங்க, மன்சூரியன் சார் வந்தாங்க. ஏன்னா அவங்க அன்றைக்கி வந்து ஷூட்டிங்கில் வர முடியாததால வீட்டுக்கு வந்து மணமக்களை வந்து வீட்டுக்கு வந்து வந்து வாழ்த்துனாங்க.
கூப்பிட்டு வாழ்த்துனது யாரு? கூப்பிட்டு வாழ்த்துனது யாரு? வீட்டுக்கு ஆபீஸ் கூப்பிட்டு வாழ்த்துனது மக்கள் செல்வன்.
ஆமாம், விஜய் சேதுபதி சார். விஜய் சேதுபதி சார் அவரும் வந்து தெலுங்கு படம் ஹைதராபாத்துக்கு வந்தார். அதுக்கப்புறம் வந்து அவங்க பிஏ வந்து ஃபோன் பண்ணி அவங்க வீட் வீட்டுக்கு வர வச்சு மணமக்களை வாழ்த்தி
நாளைக்கு எந்த மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்கலாம் உங்களுடைய?
நாளைக்கு வந்து டான்ஸு, காமெடி எல்லாமே அப்படி பண்ண போகிறோம். அது வந்து
செய்ய போறீங்க வேற லெவல்ல, வேற லெவல்ல இறங்கி செய்ய போறீங்க இப்ப.
ஆமாம், அப்போ பாருங்க, சொல்லக்கூடாது.
நீங்க இதானே ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க இது?
ஆமாம், யாழ்ப்பாணம் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட். ஆமாம்.
ஈழத்தமிழர்கள் சம்பந்தமா என்ன நினைக்கிறீங்க?
என்ன சார்?
ஈழத்தமிழர்கள் தொடர்பா
அது எப்பவுமே ரொம்ப ஆமாம், ஆமாம், நம்ம நம்ம ரத்த உறவு தான்.
எல்லாமே நம்ம ரத்த உறவு தான். எல்லாமே நம்ம ரத்த உறவு.
அவங்க பேசுகிற அந்த தமிழ் ரொம்ப இனிமையாக இருக்கும். அவங்க பழகுறதும் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நன்றி.
நீங்க வந்து
வரவேற்பு பயங்கரமாக இருக்கும்.
எங்களுடைய புரட்சி கலைஞர் vijaykanth ஐயாவை மறக்க முடியாது. அவரை ஞாபகப்படுத்தும் மூலமாக நீங்கள் அவருடைய டைலாக் அவருடைய மிமிக்ரி செய்வீங்க. அவரோட குரல்ல ஒரு சில ஒரு சில வரிகள் அவர் அவர் பேசின மாதிரி எங்களுக்கு பேசி காட்டுங்க.
கேப்டன் ஐயா மாதிரி இனி ஒரு தமிழகத்தில் வேற எந்த ஒரு நடிகனுக்கும் அப்படி ஒரு கூட்டம் வராது.
நிச்சயம்.
அந்த மாதிரி நூறாவது படம் ஒரு நடிகனுக்கு ஓடியதென்றால் அது வந்து முதன் முதலாக புரட்சி கலைஞர் கேப்டன் vijaykanth அவர்களுக்கு மட்டும்தான். அது ஒரு ஹிஸ்ட்ரி. கேப்டன் பிரபாகரன் தமிழ் மொழியை தாண்டி பிற மொழியில் நடிக்காத ஒரே நடிகர் புரட்சி கலைஞர் vijaykanth அவர்கள் தான். இன்றைக்கி அவருடைய இல்லம் வந்து அவருடைய ஆஃபீஸ் வந்து ஆலயமாக மாறி இருக்குது, மிகப்பெரிய லேண்ட்மார்க்காக மாறி இருக்குன்னா அது வந்து அவருடைய எண்ணம். புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் புரட்சி கலைஞர் vijaykanth தான். இனி எந்த நடிகனுக்கும் அப்படி ஒரு கூட்டம் வராது. நான் அவரோட பழகின நாட்கள் நிறைய, சாகும் தருவாயில் முதல் கூட கூட இருந்தேன். ஸோ அவருக்காக நீங்கள் சொன்னதுனால ஒரே ஒரு டைலாக்கு, ஜாதி ஜாதிங்கிறிய ஜாதியாடா உன்னை பெத்துச்சு உங்கள் அம்மாடா மடையா. என்னை பொறுத்த வரைக்கும் ஏழைக்கு செருப்பாக இருப்பேன், எதிரிக்கு நெருப்பாக இருப்பேன். கிரிக்கெட் கேப்டனுக்கும் புரட்சி கலைஞர் கேப்டனுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான்டா. மேட்சில் இருந்த கிரிக்கெட் கேப்டன், மக்கள் மூச்சில் இருந்த புரட்சி கலைஞர் கேப்டன்டா. நன்றி.
அருமை அருமை. நாங்கள் இந்தியாவை கடந்து இலங்கையிலும் அவரை நாங்கள் நேசிக்கிறோம். கேப்டன் பிரபாகரன் என்ற அந்த படத்தை எங்களால் மறக்க முடியாது.
இப்போ ரீ ரிலீஸ் பண்ணாங்க, கொண்டாடணும் அவரை. ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான மனிதர். இன்னைக்கு வரையும் அந்த பகுதியில் போகிற யாராக இருந்தாலும் பசின்னு ஒருத்தர் வந்துட்டால் இன்னைக்கு வரையும் ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் பேத்துக்கு சாப்பாடு போய்கிட்டே இருக்குது. அதற்கு அந்நியாருக்கும் அவங்க வாரிசு தம்பி சண்முக பாண்டியன் பிரபாகரன் அவர் அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அந்த குடும்பத்தில் என்னையும் ஒரு அங்கமாக ஏற்றுக்கிட்டதுக்கு அந்நியாருக்கும் புரட்சி கலைஞர் ஐயா அவர்களுக்கும் அந்த குடும்பத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அவருடைய குரலையும் எங்களுக்கு இடத்துல பிரயோகித்து காட்டினதுக்கு
மற்றதெல்லாம் நாளைக்கு நேரில் பார்க்கலாம். ஓகே.
ரோபசங்கரன்னா அந்த உங்களோட கையில உங்களோட கமல் சார் வந்து முத்தமிடுற மாதிரி ஒன்று இருந்துச்சு. இது இந்த ஒரு அனுபவத்தை கொஞ்சம்.
இது வந்து எங்கள் அப்பா, அவருடைய தத்துப்பிள்ளை நான்.
கமல் சார்.
இந்த அளவுக்கு ஒரு ஆத்மார்த்தமான ஒரு முத்தம் வேற எந்த நடிகனுக்கும் கிடைச்சிருக்காது. இன்னைக்கு வரையும் நான் கொண்டாடுறேன், எப்பவும் கொண்டாடுவேன். உடல் மண்ணுக்கு, உயிர் கமலுக்கு.
மிக்க நன்றி.
அந்த மதுரையில வைக்க முடியும்.
Thank you. வணக்கம். யாழ்ப்பாண மக்களுக்கு என்னோட அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் சில வருடங்களுக்கு அப்புறமா இங்கே வந்து இசை நிகழ்ச்சிக்காக வந்திருக்கேன். ஆம், யாழ்ப்பாண மக்களோட அன்புக்கு ஈடு இணையே கிடையாது. ஆம், ரொம்ப ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறம் வந்து இங்கே மக்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ஏர்போர்ட்டில் ரிசீவ் பண்ணதுலேருந்தே இங்கே எக்கச்சக்கமான உற்சாகத்தை பார்க்க முடியுது. நாளைக்கு நிகழ்ச்சி வந்து அற்புதமாக வரப்போகுது. கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க. நன்றி. பாட்டா? ஓகே. மடை திறந்து தாவும் நதி அலை நான், மனம் திறந்து கூவும் இசை குயில் நான், இசைக்கலைஞன் என் ஆசைகள் ஆயிரம் நினைத்தது பலித்தது. ஓ லல்லல்லல்லா லல்லலலலலலா லலலலலா லலலலலலலா. Thank you.
Mega Star Night Show, don't mistake me. Everybody be seated in six o'clock.